Hello friends, welcome to our channel. Summer டைமுக்கு எந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு குளு குளுன்னு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ராகி கூழ் செய்யலாம் வாங்க. இதற்கு ஒரு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். அது கூட 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி கட்டி இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் ஒரு விஸ்க் வச்சு கலந்து விட்டுக்குங்க. இது போல் கலக்கி வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ண வைக்கலாம். அது கரைச்சி வச்சுருக்க மாவில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சூடாகி வந்ததுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்க மாவை அது கூட சேர்த்துக்கலாம். இது சூடானதுக்கப்புறமா நைட்டு உள்ள சாதத்தில் தண்ணி ஊற்றி நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப் அளவுக்கு. அதையும் இது கூடவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்து ஒன்றா வெந்து வரட்டும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டி வச்சுட்டு நல்லா இது போல் கலந்து விடுங்க. 15 மினிட்ஸில் டைம் ஆகும். அந்த டைமுக்கு இது போல் திக்கான ஸ்டேஜ் வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்கவே கூடாது, அப்போ டேஸ்ட் மாறி போய்டும். அதனால தான் சொல்கிறேன். இந்த திக்கானதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 hour 4 hour வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கு தேவையான எல்லாமே நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். சைட் டிஷ் எடுத்து வச்சுக்கலாம். தயிர், வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 கரண்டி அளவுக்கு ராகி கூழ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா தயிர் வந்து கெட்டி தயிராக இருக்குது, அதை வந்துட்டு ஒரு 2 கரண்டி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலக்கி விட்டுட்டு அது கூட வந்துட்டு நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு கிளாஸ் அளவுக்கு எனக்கு போதும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, ஒரு 5 வெங்காயத்துக்கிட்ட கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம சைடிஷ்லாம் நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மாங்காய், வறுத்த மிளகாய், வெங்காயம் எல்லாமே எடுத்து எது வேணாலும் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு டம்ளருக்கு மாற்றிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்துட்டு இது காலையிலே வந்து பசங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வெயிலுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தா தான் நம்மளுக்கு வெயில் இருக்குது தெரியாது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம வெளியில் தான் இது போல் நம்ம சாப்பிட்ருப்போம். வீட்டிலே செஞ்சு கொடுக்குறது நம்மளுக்கு வந்து ஹெல்த்தி தானே, பசங்களுக்கு, நம்மளுக்கு எல்லாருக்குமே. அதனால தான் சொல்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.